Sir hi sir, Karuppusamy sir, Umashankar sir, எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மதிய வணக்கங்கள் சொல்லிக்கிறேன். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். சூப்பரா இருக்கும் சார். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஓகே சார், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் sir.
நன்றி Sir.
Start sir.
Yes.
Hi hello guys, welcome to our Adda247 Tamil channel. மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. அதே போல நம்ம Karuppusamy sir and Umashankar sir எல்லாருமே இணைஞ்சிருக்கோம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழுக்கு சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் தான். ஸோ அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டோட சிறப்பை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கோம். Hi Arunan sir and Saravanan sir.
Hi sir. Hi sir. Hi sir, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார். என் பேர் தியாகா.
Hi Thiyagarajan sir, how are you sir? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, ஸோ மக்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பேசுங்க சார், தியாகராஜன் சார் பேசுங்க சார்.
சார் சொல்லுங்க சார், பொங்கலோட சிறப்பு சொல்லுங்க சார். உமாசங்கர் சார் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பொங்கல் எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் சார்? உங்க மைக் ஆஃப்ல இருக்கு சார்.
மியூட்ல இருக்கு சார்.
தமிழ்ல ஆரம்பிக்கிறீங்க, தமிழ்ல ஆரம்பிச்சிடுங்க பொங்கல். ஏன்னா ஃபர்ஸ்ட் தமிழ் எடுக்கிற ஃபேக்கல்டி செக்ஷன் நல்லா இருக்கும்.
சார் உங்க ஆடிபிளா இல்ல சார். உமாசங்கர் சார்.
ரொம்ப கம்மியா கேக்குது அவருக்கு.
கேக்குது இல்லையா?
சார் கருப்புசாமி சார் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. பொங்கல் எதுக்காக செலிப்ரேட் பண்றோம், பொங்கலோட சிறப்பு என்ன?
ஆ சார், ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்ம டோட்டல் அடா ஃபேமிலி எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் பொங்கல் அப்படிங்கிறது எப்படி வந்தது? நம்ம இன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபெஸ்டிவல், ரெண்டு நாள் ஃபெஸ்டிவல் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஆக்சுவலாக அது ஒரு 4 நாள் ஃபெஸ்டிவல். இது எங்க ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆடி மாசம் அந்த மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் அந்த ஆடி மாசம் விதைச்சிட்டு அதை தை மாசம் அறுவடை பண்ணுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா அந்த காலத்துல அந்த வயல்வெளியை தாண்டி தான் இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படிங்கிறப்ப அந்த அறுவடை பண்ண உடனே வழி பிறந்துரும். அது ஊருக்கு போறதுக்கும் வழி பிறக்கும், விவசாயிகளுக்கும் வழி பிறக்கும். அப்ப அந்த அறுவடை பண்ண அந்த பச்சரிசி, வெல்லம் இதெல்லாம் வச்சு இந்த அறுவடைக்கு, இந்த நெல் விளையிறதுக்கு யாரெல்லாம் உதவியா இருந்தாங்களோ கடவுள் சூரியன்ல இருந்து மாட்டுல இருந்து அந்த மக்கள் எல்லாருக்குமே ஒரு விழா வந்து கொண்டாடுறாங்க. அதுதான் பொங்கல். அப்படிதான் ஆரம்பிச்சது. ஸோ நார்த்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த சூரிய பகவானுக்கே வச்சு மகரம் மகரம் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க அவங்க. மகரம் அப்படின்னாலே சூரியனை மீன் பண்றது. சூரிய பகவான், விவசாயிகள், அப்புறம் கால்நடைகள் இவங்க எல்லாருக்குமே நன்றியை தெரிவிக்கிறதுக்காக தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இது நம்ம அதிகமா கொண்டாடிட்டு இருந்தோம். ஸோ நற்றிணை, குறுந்தொகை எல்லாத்துலயுமே பொங்கல் பத்தி இருக்கும். அதனால நம்ம இதை என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தமிழர் பண்டிகை, தமிழர் திருநாள் அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா பொங்கல் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிச்சதுனால நம்ம தமிழர் பண்டிகை அப்படின்னு வச்சுக்கிட்டோம். 4 நாள் கொண்டாட ஆரம்பிச்சோம். இந்த பொங்கல் அப்படிங்கிறது தை 1ஆம் தேதி அப்படின்னு இல்லாம மார்கழி கடைசியில இருந்தே கொண்டாடணும். மார்கழி கடைசி தினத்தை வந்து போகி பண்டிகைன்னு வச்சுட்டு அப்புறம் தை 1, தை 2, தை 3, கடைசியா போகி, தைப்பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் வரைக்கும் இருந்துச்சு. இப்ப பொங்கல் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கொண்டாடினாலுமே அந்த பொங்கல்ல சொல்லப்பட்ட அந்த காணும் பொங்கல் அப்படிங்கிறது இப்ப வழக்கத்துல இல்லை. காணும் பொங்கல் அப்படின்னா நம்ம எல்லாருமே குடும்பத்தோட சொந்த பந்தத்தோட சேர்ந்து அந்த பொங்கலை கொண்டாடணும், அதுதான் அந்த காணும் பொங்கல். பட் இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா ரெண்டு மக்கள் இருக்கிற அந்த ஃபேமிலியா மாறினதுனால இந்த காணும் பொங்கலுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. ஆக்சுவலா அடால ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அடா ஃபேமிலியோட காணும் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம தான் ப்ராப்பரா இந்த காணும் பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பொங்கல் பத்தி இவ்வளவுதான். மற்றபடி மற்ற ஃபேக்கல்டிஸ் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. மறுபடியும் எல்லாருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir, thank you sir. Umashankar sir, பொங்கலை வந்து எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க sir.
இந்த வாய்ஸ் கேக்குதுங்களா? Economic point of view கேட்கணும். அப்படி எக்கனாமிக் மட்டும் பிரெயின் தான் சார்.
பொங்கலுக்கு எவ்வளவு செலவு பண்ணலாம், எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கலாம், அநியாயத்துக்கு செலவு பண்ணிருக்காங்க, காசு இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடா ஃபேமிலி அதே மாதிரி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து எந்த எல்லாமே ஃபுல்லாகவே சார் இருக்கு வாய்ஸ்.
சார்? கேட்கவே இல்லை சார், கேட்கல சார்.
கேக்குதா?
கேக்குது சார், கேக்குது.
கேக்குதுங்களா சார்? ஆடிபிளா இருப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அடா ஃபேமிலி அதே மாதிரி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஸோ இந்த பொங்கல்னாலே வந்து கருப்புசாமி சார் சொன்ன மாதிரி வந்து இது ஒரு அறுவடை திருவிழா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இந்த பொங்கல் அப்படின்றது நம்ம ட்ரெடிஷன், அதான் நம்ம கலாச்சாரத்தோட நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ பொங்கல்னாலே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூல் டேஸ்ல இருந்து பொங்கல் வந்துட்டாலே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா நிறைய லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். ஸோ பொங்கல் வந்து நீங்க கேட்ட மாதிரி எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னா நம்ம கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயில இருந்து நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ எக்கனாமிக்ஸ்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அந்த டிரான்ஸ்ஃபர் பேமெண்ட்னாலே வந்து என்ன அப்படின்னா அரசாங்கம் வந்து நமக்கு இனமா கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து உழைப்பு இருக்காது. ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்காக அந்த காசு வந்து தராங்க. என்ன மீன்ஸ் அப்படின்னா தப்பான ஒரு மீனிங்ல தரல. அதாவது ஒரு காலத்துல வந்து சில திருவிழாக்கள் சில பண்டிகைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பணம் படைத்தவர்கள் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுல வந்து சமத்துவம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல வந்து அந்த சமத்துவத்தை கொண்டுட்டு வரணுன்றதுக்காக கவர்மெண்ட் வந்து நிறைய திட்டங்கள் கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ அதுல முக்கியமான ஒரு திட்டம் என்ன அப்படின்னா இந்த வேட்டி சேலை கொடுக்கக்கூடிய திட்டம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து அந்த தித்திப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்வீட் வந்து இருக்கணுன்றதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பொங்கலுக்கான அந்த அரிசி, அதே மாதிரி வந்து இந்த முந்திரி பருப்பு, அதே மாதிரி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல போயிட்டு காசும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பொங்கல்னாலே வந்து என்ன அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து அறுவடை திருவிழா, அதுக்கு பிறகு அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்ன்றதுனா பிளான் பண்ணுவோம். அதே மாதிரிதான் நம்ம லைஃபும் வந்து என்னன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அடுத்தது கொண்டுட்டு போனோம். ஏன்னா அந்த பொங்கல் டைம்ல தான் வந்து வீட்டுக்கெல்லாம் முக்காசி வந்து வெள்ளை அடிப்பாங்க. தீபாவளியை பொறுத்த வரைக்கும் கிராக்கர்ஸ், அதே மாதிரி நியூ ட்ரெஸ்ஸஸ் தான். ஆனா பொங்கலுக்கு மட்டும் வந்து ரொம்ப சிறப்பா நம்ம கொண்டாடுவோம். லைக் வந்து பாத்தீங்கன்னா போகி ஃபர்ஸ்ட் நாள், அதுக்கு பிறகு வந்து வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு புதுசா ஏதோ ஒரு லைஃபே வந்து பாத்தீங்கன்னா நியூவா ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு புது எனர்ஜியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம Adda247 Tamil ஃபேமிலியில நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க நான் நினைக்கிறேன் வரக்கூடிய டேஸ்ல. இதான் சார் எனக்கு தெரிஞ்ச பொங்கல்.
அருணன் சார் சொல்லுங்க சார், நீங்க எங்க சார் செலிப்ரேட் பண்ண போறீங்க?
எல்லாத்தையும் நீங்க தான் கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க எதுவும் பேச மாட்டீங்க.
சார்?
நீங்க ஒண்ணு சொல்லுங்க.
நான் சரி, லைக் கருப்புசாமி சார் சொன்னாரு தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு. ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது வந்து சில பேர் கல்யாணம் ஆனவங்க ஒய்ஃபோட கொண்டாடுங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கட்டும். ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் கிடைக்கும்னு வாழ்த்துறோம். அப்புறம் ஓகே, வேற என்ன சார் சொல்லுங்க சார்.
சார் நீங்க அப்படியே
இல்ல அப்படிதான், அது எல்லாமே சொல்லிட்டாங்க.
சார் சயின்ஸ் ஓரியன்டா சொல்லுங்க சார். பொங்கல் என்ன பண்ணா பொங்கும்? எல்லாருக்கும் பொங்க மாட்டுது.
தீய வச்சாலே பொங்கிரும்.
கல்லூரி படம் ஆக்குற மாதிரியே இருக்கு சார்.
ஸோ ஒன்ஸ் அகைன் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Advance happy Pongal sir. So Karuppusamy sir, Umashankar sir, Boopathi sir, Arunan sir, Thiyagu sir எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.
Thank you sir.
ஸோ எல்லாருமே சொந்த ஊர்ல கொண்டாட போறோம். அது ஒரு மிக மிக மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த இடத்துல. என்னன்னா மற்ற பண்டிகை பூராமே அங்கங்க இருப்போம். பட் பொங்கல்ல மட்டுமே மேக்சிமம் 99% பார்த்தோம்னா சொந்த ஊர்ல தான் கொண்டாடுவோம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. சொந்த ஊர்ல போய் சொந்த ஊர் மக்களை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ சில பேர் அங்கே சொந்த ஊர்லேயே இருக்கீங்க. I think நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து கொஞ்சம் சவுத் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னும் போது மதுரைன்னும் போது அங்கே கொஞ்சம் விமரிசையாகவே கொண்டாடுவாங்க ஆல்ரெடி. ஸோ பொங்கல்னா எனக்கு ஞாபகம் வருது டக்குன்னு. எனக்கு இப்போ நான் என்னோட ஏரியானா டக்குன்னு ஞாபகம் வருது ஜல்லிக்கட்டு மட்டும்தான். மற்றபடி அந்த இதுக்கு ஞாபகம் வருதோ இல்லையோ, முக்கியமாக பார்த்தோன்னா எனக்கு ஜல்லிக்கட்டு தான் ஞாபகம் வரும். ஸோ ஜல்லிக்கட்டை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறது. ஸோ அது ஒரு ட்ரெடிஷன் தான், நம்மளுக்கு ஒரு பண்பாடு மிக்க ஒரு விளையாட்டு தான் வீர விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. So once again happy Pongal தான். நம்ம இதுல வந்து நிறைய சொல்லிட்டாங்க. இப்போ சார் கருப்புசாமி சாரே அதனுடைய ஹிஸ்டரி நல்லா சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து காணும் பொங்கல் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. ரிலேஷன் இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டுக்காரங்களாவது அட்லீஸ்ட் பேசி மகிழலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா என்னதான் ரிலேஷன் கூப்பிட்டாலும் வரோம், அது மேக்ஸிமம் அவாய்ட் பண்றாங்க. அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய உற்றார் உறவினர், பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களோட சேர்ந்து அந்த பொங்கலை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் காணும் பொங்கலுடைய ஒரு முக்கியமான கருத்தை நம்ம சொல்லிக்கிறது. So once again happy Pongal for you and then thank you sir. Arun sir.
So அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, பொங்கல் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது என்ன அப்படின்னு, நான் வந்து ஓகே ஸோ கிராமப்புறம் அந்த இதுல தான் பகுதியில தான் வாழ்ந்து வந்தேன். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் தான் ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த தைப்பொங்கல்லாம் என்னன்னே தெரியாது எங்க ஊர்ல. ஓகே, ஆனால் மாட்டு பொங்கல்லாம் சும்மா வேற லெவல்ல கொண்டாடுவாங்க. ஓகே, ஸோ எங்க வீட்லயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாடு இருக்கு, கண்ணுக்குட்டி எல்லாமே இருக்கு. ஸோ நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏஞ்சோடனே ஓகே ஏரிக்கு வந்து எல்லாமே ஒரு ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போயிடும். ஓகே, அங்க போயிட்டு அந்த மாட்டை குளிப்பாட்டிட்டு ஓகே அதோட கொம்பை சீவி விட்டுட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷ் ஐ மீன் அந்த பெயிண்ட் அதெல்லாம் அடிச்சுட்டு ஓகே மாட்டுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா மா இலை ஓகே அதுக்குன்னு ஒரு சில மாலைகள்லாம் இருக்கு. ஓகே, அது எல்லாமே போட்டுட்டு அதோட நகம் ஓகே எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கான ஒரு பிறந்தநாள் கூட நான் சொல்லுவேன். ஓகே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே எல்லா நாளுமே நம்ம மாட்டை நல்லா பார்த்துக்கோம். பட் நம்மளுக்கு வந்து ஒரு உழவனா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகளா இருந்து அவங்களுக்கு ஒரு நண்பனா இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடு தான். ஓகே, மாட்டுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்கு, செல்வம் அப்படின்னு இன்னொரு பேருமே நம்மளோட சங்ககால இலக்கியத்துல இருந்து சொல்லிட்டு வருவாங்க. ஓகே, மாடு இருக்கிற வீடு வந்து செல்வம் இருக்கிற வீடு அப்படின்ற மாதிரி. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஓகே அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா மாட்டு கூட நின்னுலாம் போட்டோ எடுத்து அதை வீட்டுல ஃப்ரேம் பண்ணிலாம் இன்னமும் வச்சிருக்காங்க எங்க ஊர்ல. ஓகே, அது எப்படி வந்து அவங்களோட பசங்களோட அவங்களோட மனைவியோட போட்டோ எடுக்கிறாங்களோ, மாடு பக்கத்துல நின்று அந்த ஃபேமிலியே நின்று ஒரு போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துல ஒரு நபராக தான் பாத்தீங்கன்னா மாடை வந்து எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. சோ அந்த மாட்டுக்கு வந்து சிறப்பு செய்யற ஒரு நாளா கூட அந்த மாட்டு பொங்கல் இருக்கும். ஓகே, வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா குழி நோண்டி ஒரு மிகப்பெரிய பொங்கல் வச்சு, ஓகே, மாட்டுக்கு கண்ணு குட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதல் பொங்கல் வந்து அவங்களுக்கு தான் வச்சு கொடுப்பாங்க. ஓகே, அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான், மாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளே பாத்தீங்கன்னா அது சாப்பிடுவோம். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நாளே காணும் பொங்கல் அதெல்லாம் வரப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட உற்றார் உறவினர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஓகே என்ன கேட்டுவாங்க. அதுவும் நம்ம ஓரளவுக்கு வேலைக்கு போனதால எல்லாமே அண்ணா பால் பொங்கிடுச்சா, மாமா பால் பொங்கிடுச்சா, சித்தப்பா பால் பொங்கிடுச்சா, இதுதான் எல்லா வாயில இருந்து வர முத வார்த்தை. ஓகே, சோ அதனால ஓகே வேலைக்கு போனாலே ஒரு பிரச்சனைன்ற மாதிரி நம்மளுக்கு. ஓகே, வரவங்கள்ட்ட நம்ம ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் தான் அவங்கள நம்ம பாக்குறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குன்னா நம்ம ஒரு மாசத்துக்கு ஒரு டைம் இல்ல 2 மாசத்துக்கு ஒரு டைம் தான் வீட்டுக்கு போற ஒரு நிலைமை இப்போதைக்கு இருக்கு. சோ போற நாள்ல ஓகே அவங்க கூட சந்தோஷமா இருந்துட்டு ஓகே அந்த போன் வந்து பெருசா நான் ஊருக்கு போனா போன் வந்து பெருசா யூஸ் பண்ண மாட்டேன். ஓகே, அதெல்லாமே தூக்கி ஓரமா வச்சுட்டு ஓகே நம்மளோட உற்றார் உறவினரோட சந்தோஷமா ஓகே சோ எல்லாத்தையும் அதாவது நம்மளுக்கு எல்லாதான் டென்ஷன் இருந்தாலுமே அது எல்லாமே தவிர்த்துட்டு ஓகே சோ நம்மளோட ஃபேமிலியோட ஒரு ஐக்கியமாயிட்டு நம்மளோட நிறை குறைகளோ அவங்களோட நிறை குறைகளோ அதெல்லாமே கேட்டுட்டு ஓகே அந்த ஒரு நாள்ல ஓகே ஒன்னா இருக்கிற ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ கண்டிப்பா இந்த பொங்கல், மாட்டு பொங்கல், ஓகே ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய தை பொங்கல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லபடியா விமர்சையா நம்மளோட மாணவர்களும் அதே மாதிரி நம்மளோட அடா 24/7 இருக்க ஃபேமிலி மாணவர்களும் சரி நம்மளோட ஆசிரியர்களும் நல்லபடியா கொண்டாடணும். உங்களோட குடும்பத்துக்கும் ஓகே ஸோ உங்களோட உற்றார் உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். Thank you.
Okay, like ஜல்லிக்கட்டை பத்தி எல்லாரும் பேசணும். ஜல்லிக்கட்டை பத்தி நம்ம ஒரு ஜென்ரலா நம்ம எக்ஸாம் ஓரியன்டா என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைக் ஜல்லிக்கட்டு வந்து நம்ம 2017 ப்ரொடெஸ்ட்ல வந்து பயங்கரமா எல்லாரும் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணி வாங்கின ஒரு உரிமை. பீட்டா அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து மாடை வந்து நம்ம சித்திரவதைப்படுத்துறோம் அப்படின்னு எவனோ ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து நம்ம மேல கேஸ் போட்டு அதை தடையும் பண்ணாங்க. சரியா? அதை வந்து நம்ம ரொம்ப போராடி தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்னா நம்மளோட ஒரு அடையாளத்தை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லி போராடி நம்ம உரிமை நம்ம பெற்றிருக்கோம் சுப்ரீம் கோர்ட்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரைட் டு கல்ச்சுரல் ரைட்ன்ற ஆர்டிகல் 29ல வரும் அது. ஸோ அது ஒரு பாயிண்ட் சொல்லலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாடை வந்து நம்ம எல்லாரும் சித்திரவதைப்படுத்துறோம்னு நினைக்கிறாங்க. அது பேரே வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்கும் தமிழ்ல, ஏறு தழுவுதல். நம்ம வந்து அதை தழுவுறோம், கட்டி பிடிக்கிறோன்றதுதான் அதுக்கான உண்மையான பொருள். ஸோ அது வந்து தெரியாம அவங்க வந்து பண்றாங்க. ஆக்சுவலா மெயினா என்ன ஒரு பிஹைண்ட்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷனல் அஜெண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைக் வந்து ஒரு நம்மளோட ஒரு இண்டிஜினியஸ் பிரீடோட மில்க் குவாலிட்டி அண்ட் மில்கோட இது வந்து வேற வேற லெவல்ல இருக்கும். அது வந்து இம்போர்ட்டட் கவுஸ்ல வந்து இருக்காது, அந்த இம்யூனிட்டியோ அதெல்லாம் இருக்காது. ஸோ அதனால ஒரு அஜெண்டாவா கூட இருக்கலாம் அந்த பீட்டா அமைப்பு மூலமா நம்மளை வந்து தடை பண்ணி. ஸோ நம்ம ஏறு தழுவுதல் அந்த ஜல்லிக்கட்டுனாலதான் அந்த காளை மாடை ப்ரொடெக்ட் பண்றோம். பசுமாடு வந்து பால் தருது, அதை நம்ம ஆப்வியஸா ப்ரொடெக்ட் பண்ணுவோம். ஒரு ஆண் மாடை வந்து பாத்தீங்கன்னா காளை மாடை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு மெயினான ஒரு ரீசனா இந்த ஒரு ஜல்லிக்கட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு போராடினதை எல்லாரும் போய் பாருங்க வாய்ப்பு கிடைக்கும் போது. அண்ட் வந்து மாடை வந்து மாடு எல்லா விலங்குகளையுமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணணும். ஸோ அதான் எல்லாரும் ஃபேமிலியோட சந்தோஷமா கொண்டாடுங்க. ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you sir. Thank you.
Thank you sir.
Thank you, thank you.
Thank you sir. Thank you.